இறைவன் அருளாட்சி செய்கின்ற அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமாக நவ கிரகங்களும் வருவோருக்கு நல் சார நிலைகளை மட்டுமே வழங்கி நிற்கின்ற உயர் பிரபஞ்சத்திற்கு, உன்னத பிரபஞ்சத்திற்கு, சிவ பிரபஞ்சத்திற்கு, சித்த பிரபஞ்சத்திற்கு தன்னை வார்த்தெடுத்து வடித்தெடுத்து அற்புதமாக வழங்கிய அற்புதமான பிரபஞ்சத்திற்கு பணியாற்றும் அற்புதமான சிவசபையோடு இணையும் போது, சித்த சபையினோடு இணையும் போது மகத்துவமிக்க மகா பணியை செய்கின்ற அற்புதமான சித்தர்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தாக தேவர்களெல்லாம் ஒன்று கூடிய அற்புதமாக செய்கின்ற அற்புதமான அரிய பணிக்கு, அற்புதமான இறை மாற்ற பணிக்கு தங்களை இணைத்து கொள்ளும்போது என்றால் வந்து தேவர்களும் சித்தர்களும் ஆற்றுகின்ற பணியை செய்ய சொல்லவில்லை வருவோர்களை, அதற்கு துணையாக இயல்பிலே நடக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்விற்கு துணையாக இத்தகைய சச்சங்கம் போல் நடைபெறுகின்ற அற்புதமான இத்தகைய நிகழ்விற்கு துணையாக உறுதுணையாக இருந்து, உற்ற துணையாக இருந்து, உயர் துணையாக இறைந்து இறைக்கு சேவையாற்றுகின்ற அற்புதமான அத்தகைய வாய்ப்பினை நீங்கள் பெறும்போது எத்தகைய நேரத்திலும் நீங்கள் தவம் இருந்தாலும் அது உங்களுக்கு பிரம்மமூர்த்த நேரமாக மாற்றி கொடுக்கப்படுகின்றது. அத்துணை கிரக நிலைகளும் உங்களுக்கு அனுசரையான அனுக்கிரகம் கொடுக்கின்ற கிரக நிலையாக உயர் சாரத்தை, உன்னத இறை சாரத்தை கொடுக்கின்ற அற்புதமான உயர் ஆசீர்வாத நிலைகளை வழங்கி நிற்கின்ற நிகழ்வுகள் அச்சபையிலே நிகழ்கின்றது என்பதை அற்புதமாக நாளைய பொழுது எப்படி மலர வேண்டும், நாளைய மாற்றங்கள் உலகிலே எப்படி நிகழ வேண்டும் என்பதை கூட கால தேவன் அங்கிருந்து கணக்கிட்டு அற்புதமாக நிகழ்த்துகின்ற அத்தகைய பணியும் அங்கு நடைபெறுகின்றது. இறை பணி என்றால் அத்துணை பணிகளையும் ஒருங்கிணைத்த ஒரு பணி என்பதை அகத்திய பெருமான் உங்களிடம் மாறி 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 கோபூஜை என்றால் என்ன, அது எங்கு பார்ப்பது உச்சிதம், அது எங்கு பார்ப்பது உயர்வு என்கின்ற உயர் சூட்சமத்தை உங்களுக்குள் உணர்த்தி அச்சபையை மட்டும் கை நீட்டி காட்டாமல் அத்துணை தலங்களையும் கைகாட்டி கைகாட்டி கூறுவது ஒரு முறை. அது அங்குதான் இருக்கின்றது, அங்குதான் இறையை காண முடியும் அப்படிங்கிற நிலை அல்லாது எங்கும் பார்க்கலாம். சிவசபையில் பார்ப்பது மிக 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 உன்னதமான உயர் நிகழ்வு என்பதை மாறி மாறி உரைப்பதன் சூட்சமும் உங்களுக்கு வருங்காலங்களிலே புரியும். உயர் சபையின் உன்னத வரலாறு அறியும் போது தெரியும். இறை நூலின் தாக்கம் உங்களை தாக்கும் போது இறை காட்சிகள், தேவர்கள் காட்சிகள், சித்தர்கள் காட்சிகள், தேவியர்களின் காட்சிகள், அன்னையர்களின் காட்சிகள் அற்புதமாக அனுக்கிரகம் வழங்கி நிற்கின்ற ஐஸ்வர்ய நிலை கொண்ட தேவியர்களின் காட்சிகளை உங்கள் இல்லங்களில் இருந்து நீங்கள் காணும்போது உயர் சபையின் உன்னதத்தை அறிவீர்கள். அப்பொழுது அகத்தியன் சொன்ன சூட்சமம் உங்களுக்கு விளங்கும் என்பதை உரைத்து உயர்வாக உன்னதமாக உயர் சபையின் வழி நடக்க அனைவரையும் நல் கலி யுகம் மாறி நல் யுகம் மாறுவதற்குண்டான நல் பயணத்திலே உங்களை இணைக்கும் போது, இறை பணியை நீங்கள் தலைமேது வைத்து செய்யும் போது உங்கள் இல்லத்தின் பணிகளை, உங்கள் வாரிசுகளின் நிலைகளை, அற்புதமாக வருங்கால நிலைகளை இறையே உங்கள் இல்லங்களில் அமர்ந்து செய்கின்ற நிலையும் உயர் சூட்சமமாக நடந்தேறி வருகின்றது. உயர் சித்தர் கூட்டங்களெல்லாம் உங்கள் இல்லங்களிலே அமர்ந்து இல் சபை என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை கொடுக்கும் ஓர் சபை. ஓ சபை என்றால் இத்தனை கூட்டங்களை அனைவராலும் கூட்ட முடியாது, இத்தனை மக்களை ஒன்று சேர்க்க முடியாது. யாம் என்ன செய்ய, நான் வீட்டிலிருந்து வெளியில் செல்லக்கூட முடியாத நிலை என்றால் வீட்டிலிருந்து வழங்கி நிற்கும் போது உங்களுக்கு வீடை இல் சபையாக, இல்லற சபையாக, அதை நல்லறமாக மாற்றி நற்காரியங்கள் செய்ய நினைக்கும் போது அத்துணை சித்தர்களும் தேவர்களும் ஒரு சபைக்கு, பிரபஞ்ச சபையே அவ்வள்ளத்தில் வந்து அமர்ந்து நினைத்த கணங்களெல்லாம் நினைத்த நேரத்திலே உங்களுடன் இருந்து உங்கள் பணிக்கு, அதாவது உயர் வினை என்று சொல்லக்கூடிய நிலைகள் படிப்படியாக படிப்படியாக விடைபெறும். ஆனால் சிற்சில தடை நிலைகள், அத்தகைய நடைபெறாத காரிய நிலைகளெல்லாம் நடத்தி வைக்கின்ற உயர் நிலைகளையும் நீங்கள் உணர்வீர்கள். உயர் இறை காட்சிகளை உணர்ந்து அற்புதமாக தேவர்கள் சித்தர்களோட கனவிலே உரையாடக்கூடிய அத்தகைய நிகழ்வுகளையும் காண்பீர்கள். காண்கின்ற காட்சிக்கு அரை உரையாக கண்ட காட்சிக்கு முழு விளக்கத்தையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இங்கிருந்தபடியே கூட கேட்டுக்கொள்ளலாம் என்கின்ற அற்புதமான அத்தகைய விஷயத்தையும் தெரிந்து அகத்திய பெருமானின் திருப்படி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. வேற யாரும் கேட்க போறீங்களா? கேளுங்க, யாருனாலும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு என்னமா இருக்கு என்ன கேளுங்க. இப்போ சரி கேளுங்க. ஒன்று ஒரு கேள்வி என்ன, அகத்திய பெருமான் திருவடி கேளுங்க, சும்மா கேளுங்க. அகத்திய பெருமானை வணங்கி உயர் நூல்.